Narmatha Aathammai Kasthuri by sixth standard.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் உங்கள் முன் பேச வந்துள்ள தலைப்பு என்னவென்றால், பாரதி கண்ட புதுமை பெண் நான் என்ற தலைப்பில் உங்கள் முன் உரையாட வந்துள்ளவள் வளர்ந்து வரும் பேச்சாளர் incredible legacy creator Leo S Narmada. சங்க தமிழ் மண்ணின் சிங்க பெண்களாய் என் அங்கம் கலந்திருக்கும் தங்க தமிழ் பெண்களுக்கு கர்வமாய் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். பெண்ணை போற்றாத உலகமில்லை, பெண் இல்லை என்றால் உலகே இல்லை, பெண் இல்லாத உயிரும் இல்லை, பெண் இல்லாத உறவும் இல்லை, பெண்ணை புகழாத மொழியும் இல்லை. அப்படி ஒரு மொழி இருந்தால் அது மொழியே இல்லை. தாயில்லாத சன்னதி இல்லை, தாய்க்கு நிகராக எந்த தெய்வ சன்னதியும் இல்லை. குழந்தையாய், குமரியாய், தாயாய், தாரமாய், பாட்டியாய் என ஒற்றை பெண் உருவில்தான் எத்தனை எத்தனை அவதாரங்கள். தங்களுக்கான உரிமைகளை போராடி பெற்று வாய்ப்புகளை உருவாக்கி வாழ்வில் பல சாதனைகள் படைத்து சுதந்திரமாய் வளரும் வரும் பெண்களின் சிறப்பை கொண்டாடும் ஒரு தினம் என்றால் அது மகளிர் தினம். ஆண்களுக்கு நிகராக பெண் ஆளுமைகள் சாதித்தது அதிகம். அரசியல், பண்பாடு, புரட்சி, இலக்கியம், ஆன்மீகம், விஞ்ஞானம் போன்றவைகள் எல்லாம் பெண்கள் சாதித்து வருகிறார்கள். ஆடவள், ஆட்டி, இளையாள், காந்தை, காரிகை, சிறுமி, சுந்தரி, நல்லாள், மாது, மகள் என எத்தனை பெயர்கள் பெண்ணுக்கு தமிழில். இதை விட என்ன பெருமை வந்திட போகிறது? எப்படி மகளிர் தினம் வந்தது என்று தெரியுமா? அமெரிக்காவின் நியூயார்க் என்ற ஒரு மாநிலத்தில் நெசவு தொழில் செய்யற பெண்களுக்கு வேலை செய்யற நேரம் அதிகமாகவும் ஊதியம் குறைவாகவும் இருந்தது. இதன் வெளிப்பாடு போராட்டத்தின் மூலமே உரிமைகளை பெற முடியும் என்ற சிந்தனைய உலகெங்கும் இருக்கும் பெண்களிடத்துல உருவானது. ஜெர்மனியை சேர்ந்த கிளாரா ஜெட்னி என்ற ஒரு பெண்மணி மகளிர் தினம் கொண்டாட வேண்டும் என கோரிக்கையை முன் வச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் எட்டாம் தேதி மகளிர் தினம் என அறிவித்தார்கள். விடியும் என்று விண்ணை நம்பும் பெண்ணே, முடியும் என்று உன்னை நம்பு. அன்போடு அரவணைக்கும் மன்னையாகவும் அறிவை பெருக்கும் ஆசிரியராகவும், கஷ்டத்தில் தோள் கொடுக்கும் தோழியாகவும், என்றும் மகிழ்ச்சி கொடுக்கும் மகளாகவும் இனி வரும் ஒவ்வொரு நாளும் நீ வெல்ல உனக்குள் நீ தன்னம்பிக்கையாக இரு. பயந்து பணிந்து மாண்டது போதும், இனி தெளிந்து துணிந்து மீண்டெழ வேண்டும். மழலை மனம் மாறாத உன்னை வன் புணர வருவோனாயின் மாற வேண்டியது அவனே, மாற்றம் காண்போம் இனிமே. அடுத்த அடியை நீ எடுத்து வைத்தால் ஆயிரம் கதவுகள் திறந்திடும் உனக்கு. உன்னுடைய அழுகை அதை நீ துடைத்தெறிந்தால் ஆணவத்து முறு மடங்கிடும். நீ மங்கையாய் பிறந்திடவே ஒரு மாதவம் செய்தாயோ, கோடி கனவுகளோடி பிடித்திட பிறந்தாயோ, பருவம் மாறிய பின்னாலே மாலை சூடிய பெண்ணானாய். உன் கனவுகள் கலைந்தது காணல் நீர் போல. நீ சமையல் கட்டை தாண்டி சாதனை தேரில் ஏறி இந்த உலகை ஆள பெண்ணே ஓடிவா. நீ ஆற்றல், நீ அறிவு, தடையெல்லாம் தாண்டி வாகை சூடவா. நீ வாடி வாசல் தாண்டி திமிரும் காளை போல வாடி வாசல் தாண்டி. பாரதியின் கனவே, பாரதத்தின் உயிர் மூச்சே, படைத்தவனும் வியந்திடவே புயல் என புறப்படுவாய். பாரதி கண்ட புதுமை பெண்ணாய். பெண் என்பவள் அடிமை அல்ல, அவள் ஒரு அடையாளம். அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்களை கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீரமங்கை.